அகத்தியர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் தவ ஆறுமுக ஆறுமுக அரங்கமகாதேசிய சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி அளவில் ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனைத் தொடர்ந்து அகத்தியர் கோவில் முன்பாக பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் அருளிய அகத்தியர் சதகம் பதிமூன்றாம் பாடலையும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணம் எல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அரியன் செய்த பாவங்கள் எல்லாம் பரந்தோடு அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நான் விட்டு உரைக்க ஒன் சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினே ஐயனே நத்தாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய் தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள் ஓம் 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 பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறு முக அரங்க மகாதேசிகாய நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம பூஜையில் வேண்டுகோளாக வேண்டுகோள் முருகா சத்குருநாதா சாந்த சாந்தஸ்வரூபா எனது தந்தையே எனது தாயே தயவுடைய தெய்வமே தேவாதி தேவா தயாபரனே தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ஓங்கார குடில் அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே எங்களது ஓங்கார ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் அமைத்து உலக பெருமாற்றம் ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே அருள் செய்யுங்கள் தாயே எங்களது ஓங்கார குடியிலாசான் நிகழ்த்தும்

வாலவே வாழ்க நந்தி திருவடி வாழ்க மலமருத்தான் பதம் வழியவே வாழ்க மிஞ்ஞானத்தவன் தாழ் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் அரங்கரின் அருள் பிரசாதமான கேசரி வழங்கப்பட்டது இன்றைய குருவார பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்